234 சட்டமன்ற தொகுதியும் லவ் you மாமா. ரொம்ப எனக்கு நான் பேசவே வரலங்க. இந்த வருஷம் வந்து சீஃப் கெஸ்டில் என் பேரை போட்டதே எனக்கு பிடிக்கல. முதல்ல இந்த விழா குழுவை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தடவை வந்தால் சீஃப் கெஸ்ட்டு, வருஷம் வருஷம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இருந்தால் அதுக்கு கரெக்டா. இப்போ நான் வந்து சொந்தக்காரன். இப்போ நான் உங்களை மாதிரி நானும் உங்கள் சொந்தக்காரன். உண்மையாலுமே நான் அங்கே வந்து இருந்து உங்கள் கூட இருக்குன்னு தான் எனக்கு மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஹாப்பிடா கண்ணா நீங்கள் வந்திருந்தது. ஏன்னா இன்னைக்கு மஞ்சுநாதன் சொன்ன மாதிரி இந்த காசு பணம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எந்த பாகுபாடும் இல்லாமல், அதுவும் குறிப்பாக தாய்மார்கள், பெண்கள், நீங்கள் வீட்டில் இன்றைக்கி எத்தனையோ விசேஷமெல்லாம் விட்டுட்டு கூட.